இன்று நாம் திருக்குறள் தொடர் வகுப்பில் இல்வாழ்க்கை என்கிற அதிகாரத்தில் முதல் குறளை பார்க்க இருக்கிறோம். திருக்குறள் ஒரு நெறிநூல் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது ஒரு அற இலக்கியம். நெறிநூல்கள் பொதுவாக அறத்தை வலியுறுத்தும் முகமாக, அறத்தை வரையறுத்து கூறும் முகமாக இருக்கின்றன. அந்த வகையில் இருக்கிற நூல்களில் மிக உயர்வாக, முதன்மையாக திருக்குறள் இருக்கிறது. இன்று நாம் இல்வாழ்க்கை என்கிற அதிகாரத்தில் உள்ள குறள்பாக்களின் வரிசையில் முதலாவது குறட்பாவை பார்க்க இருக்கிறோம். இல்வாழ்க்கை என்பது இல்லாளோடு வாழ்தல், குடும்பமாக வாழ்தல் என்று இன்றைய சூழலுக்கு நாம் பொருத்தி புரிந்து கொள்ளத்தக்கது. ஆண் பெண், அவர்களது குழந்தைகள், இவர்கள் கொண்ட குடும்பம், கூடுதலாக இவர்களின் பெற்றோர்கள், இவர்களின் குழந்தைகள் என்று அது விரிவடையும் தன்மையோடும் இருக்கிறது. இவ்வாறாக மனிதர்கள் தம் கருத்துகளில் புரிதலோடு, இணக்கத்தோடு கூடி வாழ்கிற வாழ்க்கை முறைக்கு இல்வாழ்க்கை என்று பொருள் கொள்ளலாம். அத்தகைய இல்வாழ்க்கையை இல்லறம் என்று உரைப்பாரும் உண்டு.
இல்லறம் வலியுறுத்தி சொல்லப்பட்ட அற இலக்கியங்களும் உண்டு. இல்வாழ்க்கை என்பது ஒரு நல்ல இல்லம் எவ்வாறு இருக்கிறது, இருக்க வேண்டும் என்பதற்கான வாழ்க்கை நெறிமுறைகளை வழங்குவதாக இருக்கிறது. அந்த வகையில் இல்வாழ்க்கை என்கிற அதிகாரத்தில் முதல் குறள், இல்வாழ்வான் என்பான் இயல்பு உடைய மூவர்க்கும் நல் ஆற்றின் நின்ற துணை. இது செய்யுள். இல்வாழ்வான் என்பவன் யார் அல்லது எவ்வாறு இருப்பவர் இல்வாழ்வான் என்று கருத முடியும் என்கிற வகையில் இந்த குறள் ஒரு விளக்கத்தை நமக்கு வழங்குகிறது. இந்த குறளுக்குள் ஆழமான பல நெறிமுறைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இத்தகைய ஆழமான நெறிமுறைகளை வழங்குகிற பாங்கு எல்லா குறள்களுக்கும் உண்டு. நாம் இன்று நமக்கு இருக்கிற அறிதலில், நமக்கு இருக்கிற புரிதலில் இந்த குறளுக்கு இன்று நாம் என்ன பொருள் கொள்கிறோம் என்பதை நாம் இன்று பார்க்கிறோம். இல்வாழ்வான் என்பான், இல்லறத்தில் வாழ்பவன் என்பவர் யார்? இது நாம் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பொருள். இல்வாழ்வான் என்பான் என்றால் நல்ல இல்லறம் செய்கிறவர் யார்? யார்? இயல்பு உடைய மூவர்க்கும். இயல்பு உடைய மூவர்க்கும் என்பது சற்று நாம் கூர்ந்து ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய சொற்களும் அதன் பொருளுமாக இருக்கிறது. இயல்பு என்பது நமக்கு இன்று வழக்கத்தில் இருப்பது என்ன என்றால், நம் சூழலோடு பொருந்துகிற பொருத்தப்பாடுகளை நாம் இயல்பு என்று கருதி கொண்டிருக்கிறோம். இது குற்றமல்ல, இது ஒரு அறியாமை. அல்லது நாம் விரும்புகிறவற்றை நாம் இயல்பு என்று கருதி கொண்டிருக்கிறோம். நான் எவற்றையெல்லாம் விரும்புகிறேன் அல்லது என்னுடன் இருப்பவர்கள் எவற்றையெல்லாம் விரும்புகிறார்கள் என்கிற அளவுகோலிலிருந்து இயல்பை தீர்மானித்து கொண்டிருக்கிற ஒரு சிந்தனை போக்கு இன்று வளர்ந்திருக்கிறது. இந்த சிந்தனை போக்கு ஊக்குவிக்கப்படுகிறது. இயல்பு என்பது என்ன என்றால், மெய்யறிஞர்கள் சொல்கிற இயல்பு என்பது எது உங்களை இருக்கச் செய்கிறதோ, எது என்னை ஒருவரை எந்த ஒரு உயிர் தோற்றத்தையும் தக்க வைக்கிறதோ இருக்கச் செய்கிறதோ அதுவே அதன் இயல்பு. அதற்கு வெளியிலிருந்து தரப்படுகிற விளக்கங்களும் பொருள் கொள்ளலும் பொருந்தாது. அது அதற்கே உரிய தக்க வைக்கும் திறன், அதுவே இயல்பெனப்படுகிறது. எது இருத்தலை தக்க வைக்கிறதோ, எது தன் இருத்தலை தக்க வைக்கிறதோ அதுதான் அதன் இயல்பு. எது இருந்தால் உங்களால் இருக்க முடியுமோ அதுவே உங்கள் இயல்பு. எது இல்லை என்றால் உங்களால் இருக்கவே இயலாதோ அதுதான் உங்கள் இயல்பு. ஒரு குறிப்பிட்ட வகையான உணவு, குறிப்பிட்ட வகையான உடை விருப்பம், ஒரு குறிப்பிட்ட வகையான கேளிக்கை ஈடுபாடு, இவையெல்லாம் என் இயல்பு என்று நாம் இன்று கருதி கொண்டிருக்கிறோம். இவை நம்மிடம் இருந்தாலும் இல்லை என்றாலும், இவற்றோடு நாம் பயணித்தாலும் இல்லை என்றாலும் நம்மால் உயிர் வாழ முடியும், நம்மால் இந்த உலகில் இருக்க முடியும். இவ்வாறாக இருப்பதை இயல்பு என்று கருதி கொண்டிருக்கிற கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிறது. நாமும் கூட அப்படியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இயல்பு என்பது அப்படியானது அல்ல. இயல்பு என்பது எது உங்களை இருக்கச் செய்கிறதோ அல்லது எது இல்லை என்றால் உங்களால் இருக்க முடியாதோ அதுதான் உங்கள் இயல்புக்கு நெருக்கமானது அல்லது அதுவே உங்கள் இயல்பாக இருக்கிறது என்பதை நாம் ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய இயல்பு என்பது இந்த பேரண்டத்தை புரிந்து கொள்கிற சிந்தனை, இந்த பேரண்டத்தை கற்றுக்கொள்கிற தேடல், இந்த பேரண்டத்தை கற்றுக்கொண்ட தேடலிலிருந்து அவற்றை உறுதிபட செய்து பார்க்கிற நடைமுறைப்படுத்துகிற நடைமுறை. இந்த மூன்று தான் ஒரு மனிதனுக்கு இயல்பு. முதலில் இந்த பேரண்டத்தை புரிந்து கொள்கிற தேடல், மனிதனுக்கு வாய்த்திருக்கிற சிந்தனை மேம்பாடு, அது முதன்மையானது. பேரண்டத்தை புரிந்து கொள்கிற தேடல் அல்லது மறைஞானிகள் கூறுவது போல இறைநிலையை புரிந்து கொள்கிற தேடல் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். பேரண்டத்தை அல்லது இறைநிலையை அல்லது மறையை அல்லது மெய்நிலையை புரிந்து கொள்கிற தேடல் என்பது இயல்புகளில் ஒன்று. இரண்டாவது, இந்த பேரண்ட புரிதலை தேடலின் விளைவாக கற்றுக்கொண்டதை நடைமுறைப்படுத்துகிற நடைமுறை, இவை இரண்டாவதாக இருப்பது. மூன்றாவது, இந்த பேரண்ட புரிதலில் நடைமுறை செய்தபின் இறைநிலையை, மெய்நிலையை, ஒரு தத்துவ செழுமையை கண்டடைந்த பின் நிலை கொள்ளும் நிலை. இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு இயல்பாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த மூன்றின் இயல்பு நிலை குறித்து தனியாக நாம் உரை விளக்கம் செய்தாலும், இந்த மூன்று இயல்புகளை உடையவருக்கு ஒரு மனிதன், இல்லறத்தில் இருக்கிற மனிதன் துணையாக நிற்க வேண்டும் என்பதுதான் முதல் குறள் விளக்குகிற கருத்தாக நாம் பார்க்கிறோம். அதாவது தேடல் கொண்ட, மெய்நிலை தேடல் கொண்ட, இறை தேடல் கொண்ட அல்லது மறை தேடல் கொண்ட முதலாம் மாணவர்கள், அவர்கள் மாணாக்கர்களாக வரையறுக்கலாம், மெய்நிலை தேடல் கொண்டவர்களாக வரையறுக்கலாம், சீடர்களாக வரையறுக்கலாம். எவ்வாறு இருந்தாலும் அவர்கள் முதல் நிலையில் இருக்கிற இயல்பு உடையவர்கள், இயல்பு என்று வரையறைக்குள் இருக்கிற முதல் நிலையாளர்கள். இரண்டாவது, தேடி கற்றுக்கொண்ட மறை கருத்துக்களை, மறை சிந்தனைகளை தம் வாழ்வில் நடைமுறைப்படுத்துகிறவர்கள். இத்தகைய நடைமுறையை பின்பற்றுகிறவர்கள் இரண்டாவது நிலையில் உள்ளவர்கள். மூன்றாவதாக இருப்பவர்கள் இந்த முதல் இரண்டு பட்டறிவின் வழியாக மெய்நிலை உணர்ந்து நிலை கொண்டு தம் வாழ்வில் பயணிப்பவர்கள். இந்த மூவருக்கும் ஒரு மனிதன், ஒரு இல்லறத்தில் இருக்கிற மனிதன் துணையாக இருக்க வேண்டும் என்பது வள்ளுவர் வெளிப்படுத்துகிற, பதிவு செய்து வைத்திருக்கிற ஒரு கருத்தாக நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த கருத்தினை இயல்பு எனப்பட்டவர்களாக பரிமேலழகர் தம் உரையில் சில விளக்கங்களை விவரிக்கிறார்.
பரிமேலழகர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு ஆசிரியரிடம் இருந்து ஓதுதலும் விரதம் கடைபிடித்தலுமாக இருக்கிற ஒழுக்கமுடைய மாணவர் முதல் நிலையை சார்ந்தவர். நாம் தேடுகிறவர் மெய் தேடுகிறவர் என்று கூறினோம் அல்லவா? அதற்கான பொருத்தப்பாடோடு பரிமேலழகர் ஒரு கூற்றினை முன்வைக்கிறார். இயல்புடைய மூவர் யார் என்றால், ஒரு ஆசானிடம் இருந்து முறையாக அறம் ஓதுகிற மாணவன், முறையாக கட்டுப்பாடுகளை நடைமுறைப்படுத்துகிற மாணவன் முதல் நிலையில் உள்ளவன். இரண்டாவது நிலையில் உள்ளவராக கூறுவது வனத்தில் சென்று தவம் செய்கிற ஒழுக்கத்தான், மனைவியே வழிபடும் அளவிற்கு தவம் செய்கிற ஒழுக்கத்தான். தேடல் கண்டு முதல் நிலையில் தேடல் கண்ட ஒரு மாணவர் அந்த தேடலின் விளைவாக தாம் கற்றுக்கொண்ட, புரிந்து கொண்ட, உணர்ந்து கொண்ட யாவற்றையும் நடைமுறை செய்து பார்க்கிற, பின்பற்றி பார்க்கிற ஒரு நிலையை இரண்டாவதாக பரிமேலழகர் குறிப்பிடுகிறார் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். பரிமேலழகர் மேலும் சொல்கிறார், மூன்றாவதாக இருப்பவர் துறவில் இருக்கிறவர், முற்றும் துறந்த துறவி. அவ்வாறே நாமும் மெய்த்தேடலை நிறைவு செய்தவர், மெய்நிலையில் நிலை கொள்பவர் என்று விளங்கிக் கொள்கிறோம். இந்த மூவருக்கு உரிய உணவு, இருப்பிடம், மருத்துவம் உள்ளிட்ட யாவற்றிற்கும் துணையாக இருப்பது ஒரு இல்வாழ்க்கை மேற்கொள்பவரின் கடமை என்று வள்ளுவர் விளக்குகிறார். நல் ஆற்றின் நின்ற துணை என்பது நாம் கூடுதலாக புரிந்து கொள்ள வேண்டிய ஆழம் செறிந்த கருத்து. ஆற்றுதல் என்பது செயல்படுதல் அல்லது வினைப்படுதல் என்கிற வெவ்வேறு பொருள்களில் இன்று பயின்று வருகிறது. நல்லாற்றின் என்றால் இந்த மூவரும் என்ன செய்கிறார்களோ, அவரவர் அளவில் என்ன செய்கிறார்களோ, அவரவர் அளவில் அறம் செய்யப்படுகிற அற செயல்பாடுகளுக்கு ஆற்றுதல் என்று பொருள். அவ்வாறாக அவரவர் அளவில் அந்த ஆற்று நிகழ்கிற போது அவற்றிற்கு உறுதுணையாக நிற்க வேண்டியது இல்வாழ்வானின் கடமை அல்லது பொறுப்பு என்பதாக இந்த குறள் நமக்கு விளக்குகிறது. இல்வாழ்வான் என்பான் இயல்பு உடைய மூவர்க்கும் நல் ஆற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இல்லற வாழ்க்கையில் வாழ்கிறவன் யார் என்றால், இல்லற வாழ்க்கையில் வாழ்கிறவன் எவ்வாறு இருக்கிறான், இருக்க வேண்டும் என்றால், தம் இயல்பில் இருக்கிற மூவருக்கும் மறை தேடுகிற ஒருவர், மறைக்கற்றலை நடைமுறைப்படுத்துகிற ஒருவர், மறைக்கற்றலில் பெற்ற கருத்துக்களை நடைமுறைப்படுத்தி அதன் வழியாக பெற்ற அறிவினை தொகுத்து புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு நிலை கொள்கிற ஞானம் பெற்ற ஒருவர். இம்மூவரும் இயல்புடையவர்கள். இந்த இயல்புடையவர்களுக்கு துணையாக இருப்பவர் ஒரு நல்ல இல்லறத்தை போற்றுகிறவர், நல்ல இல்லறத்தில் இருக்கிறவர் என்பதாக இந்த பாடல் விளங்கி கொள்ள முடிகிறது. இன்னொரு நுட்பமான அணுகுமுறை என்னவென்றால், இது ஒரு பொருள் கொள்ளும் முறை. இந்த மூவருக்கு துணையாக இருப்பவரும் இல்லறத்தை பேணுகிறவராக பொருள் கொள்ள முடியும். முதலில் இல்லறத்தை பேணுகிறவர்கள் இம்மூவருக்கு துணையாக நிற்பது என்பது கருத்து. இது முதல் நிலை. இதற்கு இணையாக இன்னொரு புறம், இந்த மூவருக்கு யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்களோ அவர்கள் இல்லாளோடு இருக்கலாம் அல்லது பிற முறையில் இருந்தாலும் அவரும் இல்லறத்தை பேணுகிறவராவார் என்பது கருத்தாக நாம் விளங்கி கொள்ள முடிகிறது. ஆக இது முதன்மையான நிலையில் இருக்கிற ஒரு கருத்து. இல்வாழ்வான் என்பவருக்கு உரிய கடமைகளாக அடுத்தடுத்த குறள்களில் வள்ளுவர் வேறு சில பொறுப்புகளையும் கடமைகளையும் விளக்குகிறார் என்றாலும், முதன்மையாக சொல்கிற கருத்தாக இயல்பு உடையவர்களை பேணுவது இல்லறத்தாரின் கடமை என்பது சற்று கவனத்திற்குரியதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயல்பு உடையவர்களை பேணுவது என்பது அறம் பயிலும் யாவரையும் பேணுவதாக வள்ளுவர் முதன்மைப்படுத்துகிறார் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அவ்வகையில் இல்லறத்தில் இருக்கிற ஒருவருக்கு, இல்லறம் பயில்கிற ஒருவருக்கு முதன்மையான கடமையாக இருப்பது மெய்நிலை நாடுவோர், அறம் நாடுவோர், அறத்தில் நிலை கொள்வோர் என்பதாக இருப்போரை பேணுவதும் அவருக்கு துணையாக இருப்பதும் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நமது இல்வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நாம் நெறிப்படுத்த வேண்டும் என கருதுகிற போது நாம் எளிமையாக கடைபிடிக்க வேண்டிய கருத்து, யார் அறம் தேடுகிறார்களோ, யார் அறம் கற்கிறார்களோ, யார் கற்ற அறத்தின் பார்ப்பட்டு நின்று நடைமுறையில் வாழ்கிறார்களோ, அதன் உணர்வில் நின்று யார் மெஞ்ஞானம் எய்தியிருக்கிறார்களோ, அதை நோக்கி நகர்கிறார்களோ, அவருக்கு துணையாக இருப்போம் என்றால் அது நாம் பின்பற்றுகிற இல்லறத்திற்கு ஒரு நல்ல நெறியாக இருக்கும் என்று வள்ளுவரின் வழியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் நான் குறளை சொல்லி விளக்கி நிறைவு செய்கிறேன். இல்வாழ்வான் என்பான் இயல்பு உடைய மூவர்க்கும் நல் ஆற்றின் நின்ற துணை. இல்வாழ்க்கையில் வாழ்பவர் யார் என்றால் மெய் தேடுகிற, அறம் நாடுகிற, அறத்திலும் மெய்யிலும் நிலை கொள்கிற, அவற்றை நடைமுறைப்படுத்துகிற மூவருக்கு அவர்கள் செய்கிற எல்லா பணிகளிலும் துணை நிற்கிற ஒருவரே நல்ல இல்லறம் செய்கிறவர் ஆகிறார். அதே வேளையில் யார் ஒருவர் நல்ல இல்லறம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அறம் தேடுகிறவருக்கு, அறத்தை கடைபிடிப்பவருக்கு, அறத்தில் நிலை கொள்பவருக்கு உறுதுணையாக இருப்பார் என்றால் அவர் நல்ல இல்லறம் செய்பவராக மாறிவிடுகிறார் என்பதாகவும் இந்த குறள் விளக்குகிறது. நல்ல இல்லறத்திற்கு இருக்கிற நிறைய நெறிமுறைகளில் முதன்மையாக இருக்கும் இந்நெறிமுறையை இல்லறத்தில் இருக்கிற யாவரும் கடைபிடித்தல் சிறப்பு. அந்த வகையில் அறம் கடைபிடிப்போரை, அறத்தில் நிலைப்போரை, அறத்தை நடைமுறைப்படுத்துவோரை துணை நின்று பாதுகாப்பது இல்லறத்தில் இருப்போருக்கு அறமாக இருக்கிறது. இந்த வகையில் இன்று குறள் தொடர் வகுப்பு நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் அடுத்த குறளில் சந்திப்போம். யாவருக்கும் மெய்நிலை அருள் நிறைவதாக. நன்றி.